அம்மா தாயை தேடி சேய்கள் ஓடி வரும் தருணம் இப்படி இருக்கு பாருங்க. அம்மா
ஒரு சின்ன குட்டி அப்படியே கொண்டு வந்தவங்கள்ட்ட தந்த இந்த நீங்கள் வளங்க இதை.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா.
இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கண்ட வீட்டு காணிக்க வந்து நிற்கிறோம். எங்கண்ட வீட்டு காணி என்று மாதிரி சொல்லிட்டு எங்கண்ட காணிக்க வந்து நிற்கிறோம். அதான் இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால் வந்து மிதுசாக்கா வந்திருக்கிறா இன்றைக்கு வீடியோவுக்கு. என்ன வீடியோன்னு சொன்னால் அதான் முக்கியம். அந்த வீடியோவுக்கு தான் வந்திருக்கிறா.
கனநாளே ப்ரோ
கன நாளைக்கு பிறகு அந்த வீடியோவுக்கு வந்திருக்கிறா. என்ன வீடியோன்னு சொன்னால் வந்து நாங்கள் ஒரு குருணி ஒன்று வளர்க்குறோம். அது வந்து நாங்கள் போட்டிருப்போம் என்ன.
இடைக்கிட வருவா எங்கட வீடியோக்களுக்கு.
ம் ம் அப்போ அவ வந்து நாங்கள் ஒரு குழந்தை பிள்ளை, அந்த குழந்தை பிள்ளை
பிறந்து அடுத்த நாள்ல இருந்து வளர்க்குறோம்.
இல்லை அந்த பிறகுறக்கு டெலிவரி டைம்ல அந்த பொருட்கள் எல்லாம் வாங்க ஒரு கூடை ஒன்று வேண்டினா அந்த கூடைக்கு தான் வந்தவா.
ஓ
மாமா வீட்டை இருந்து வந்தவா. வேண்டிய மாமா வீட்டு வந்து அந்த ஆடு இறந்துட்டுன்னு சொல்லி இது மட்டும்தான் தப்பினது.
இல்லை இல்லை, அது வந்து மாமாண்ட ஆடு வந்து 4 குட்டி போட்டது.
அப்ப
அப்போ அவன் அம்மாவுக்கு வந்து கால் இயலாது என்ன. அப்போ அந்த நேரம் வந்து எங்கண்ட ஆடும் குட்டி போட்டிருந்த ஆடு எங்களுக்கு தந்தவர்.
அப்படி
அந்த குருணின்ற அம்மான்ற கதை வந்து பெரிய ஒரு வரலாறு.
ம்
அதை நாங்கள் இடையே சொல்லுவோம் என்ன. ரைட், இப்போ நாங்கள் அந்த குருணியை பற்றி தானே இன்றைக்கு வீடியோ ஒன்று போட போகிறோம் என்ன.
அது அவ வந்து இப்போ நல்ல வடிவ வளர்ந்து நிறைய மாற்றங்களோட இருக்கிறா. வாங்க பாப்பா என்ன வாங்க குழாங்க
நான் அது வரமாட்டேன்றது பின்ன ஆஞ்சு ஒன்று கூட்டி கொண்டு வந்தேன்.
என்ன இந்த குழியை கண்டோன்னு வந்துட்டுதோ.
இதில் ஒரு நிறைய குளம் நான் திண்டு திண்டு வந்து இந்த மூன்று தான் மிச்சம்.
சரி அப்போ வாங்க கையுள்ள இது நம்ம வெக்க முறால காட்டுறேன்.
ரைட் ரைட்.
வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னம்
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்கோ. அப்படியே அங்கால
அப்படியே ஓலண்ட் ஆப்ஷனையும் கொடுத்துக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
வந்து இப்போ எங்களுக்கு ஒரு 3 பரிசை தந்திருக்கேன்.
ஓ
அவள் வந்து குட்டி தாச்சி ஆகி 3 குட்டியை போட்டு தந்திருக்கு. அதில் வந்து 2 கிடாய் குட்டியும் ஒரு மறை குட்டியும் அதை வந்து வீட்டை நிற்கிறோம், அதை என் காட்டுறோம்.
ம்
இது வந்து என்ன சொல்கிறது, வேண்டிய அம்மா வந்து அந்த குட்டி தாச்சி ஆகி அந்த குட்டி போடுற கட்டம் வேற கள்ளர் வந்து வானத்தில் ஏற்றி கொண்டு போயிட்டாங்களாம்.
ஐயோ
அப்போ இது மாமா சொன்னது, மாமா காண்டி இந்த கதையை உடத்துல என்ன பதிவு செய்திருப்பேன் என்ன.
ம்
சரி, ஏற்றி கொண்டு போய் அப்புறம் யாரோ கண்டாக்கள் கத்தி குளறி தள்ளி விழுத்தி போட்டு போன ஒரு நிறமாத குட்டி தாச்சி ஆட்டை.
ஆ கடவுளே.
எந்த ஒரு மனுஷரும் இப்போ களவெடுக்கிறதான். இப்போ நான் குருணியை கொண்டு ரோட்ல மேய விடுறது, நான் மேய விட்டுட்டு அவ்வளோ நேரம் அதுலேயே நிற்பேன், நின்று திருப்பி கூட்டி கொண்டு வர்றது.
ம்
அப்போ இது மாமா அந்த கேட்டுக்க வச்சே ஏற்றி கொண்டு போட்டாங்க.
ஆ
ஏற்றி கொண்டு போயிட்டு கொஞ்சம் தூரம் போய் தள்ளி விழுத்தி விட்டு அது கால் சரியாக போச்சு அப்படியே. அப்போ அது வந்து பிறகு நிற மாதம் 4 குட்டியை போட்டுட்டுது. போட்டு அதில் ஒரு குட்டி பிறந்தோன்னுமே செத்துட்டுது. குருணி வந்து குருணியும் ஒரு குட்டி, என்ன ரெண்டாவது மூன்றாவது முதலாவது அது தெரியா ஞாபகம் இல்லை.
ம் ம்
இவ வந்து பிறந்த அடுத்த நாளே அந்த டெலிவரி கூடைக்குள்ளே வச்சு ஒரு சின்ன இவ்வளோ குட்டி, என்ன ஒரு சின்ன குட்டி அப்படியே கொண்டு வந்தவங்கள்ட்ட தந்த இந்தா நீங்கள் வளருங்க இதை கண்டு.
ஓ ம்
நாங்கள் அப்போ வந்து அந்த பெரியாடு வளர்த்துனாங்களே அந்த ஜமுனா பெரியினம், அது நல்ல பாலினம், பால் விற்கலாம் அதுக்கு அப்படி குட்டிகளுக்கு மேல் மிச்சமாக வரும்.
ம் ம்
ஆனால் நான் வந்து இதை வளரும் மட்டும் ஒரு சொட்டு பாலும் விற்கலை. குருணைக்கும் சேர்த்து குருணி வந்து எங்கண்ட ஒரு பிள்ளை மாதிரி தான் வளர்ந்தது என்ன.
ம் அதான் தான் மடியில் வச்சு நித்திரையாக்கி விடுறவர் குருணியை.
ஓ அப்படியே எல்லாரும் மடியில் வச்சு ஒரு குழந்தை மாதிரி எல்லா செல்ல பிள்ளை மாதிரி என்ன குருணி வந்து எங்கண்ட வீட்டில் ஒரு ஆளாக இருக்கிறா இப்போ.
ம்
அப்போ நாங்கள் பிள்ளைகளை அழைய நம்ம அங்கே வீட்டை போய் பிள்ளைகளை பார்ப்போம் என்ன.
ம்
இவா பார்த்தீங்கன்னா அங்கண்ட ஊமக்கோட்டை
அம்மா மேய்ச்சி போட்டு கொண்டு வர அடுத்த குருணியை கூட்டி கொண்டு போறீங்களா?
குருணியை முன்ன கூட என்ன. வா வா குருண் வா
ம் பாருங்க, ஒரு புல்லு கட்டோட வந்திருக்கிறாங்க.
வா குருண்.
இது குருணி கிராவைக்கு போடுறதுக்குண்ணா.
குருணியும் பிள்ளைகளும் சாப்பிடுவேணும்.
ம்
இவ வந்து மேய்ச்சி போட்டு கொண்டு வந்தது.
இது உங்களுக்கு கஷ்டமா இல்லையோ?
உங்களை கஷ்டமா இல்லையோ?
மாட்டை கேளுங்க, மாட்டை கொண்டு வந்து மேய்ச்சிக்கு புல்லு புடியும் கொண்டு வந்து அடுத்ததான் இந்த கிழவியும் கொண்டு மேய்க்கிறது.
ஒரு கஷ்டம் இல்லை.
இது கஷ்டம் இல்லையோ?
நான் எப்படி சொல்றது கஷ்டத்தை.
கஷ்டத்தை பிடிச்சி இதை பிடிச்சி செஞ்சா ஒரு பிடிப்பு தானே. சரி, யார் உள்ளுக்க போட்டு நல்ல முழுங்கினா தான் வந்து நிற்கிறா. ரைட்டு, உங்களை குரலை பார்த்தாலே விளங்குது. இங்க அம்மா தாயை தேடி சேய்கள் ஓடி வரும் தருணம் இப்படி இருக்கு பாருங்க. அம்மா மூன்று பேரும் குடிக்கணுமா? நான் இது பிடிச்சி விடணும் இல்லை, விளக்க வாங்கோ. ஒரு ஆளை தூக்கி கொண்டு தான் விடுறது. ஒரு ஆளுக்கு எப்படியோ கிடைக்காது.
ஒரு ஆளு கிடைக்காத முட்டி கொண்டு நிற்கிறது என்ன.
ம்
இழுத்து பிடிக்கும். அப்ப
உள்ளுவாங்க. யாகண்ட விளையாட்டு நேரம்.
இல்லையா ஜாம்பழத்து
அப்படியெல்லாம் ம் சாப்பிடு.
வேணும் சின்னவர் வர அவாடிக்கால வர வேற ஓலை இந்த ஐயா விழுந்து விடாத ரொம்ப
ஏ நீங்க அல்லவா அந்த குலவன் திண்டணும் அவைகளுக்கு தேவையில்லை.
நடாங்க. இல்ல இவைக்கு இது பிடிச்ச கூட.
ஆ
இப்ப நான் பூவரசங்குள்ள எங்கேயும் போய் வெட்டி கொண்டு வெட்டினாலோ இல்லை எங்க காணிக்க வெட்டினாலோ இதே சாப்பிட மாட்டேன். அப்படி அடுத்து நான் கொண்டு வந்து மாட்டுக்கண்டு தான் போடுறது. நடாங்க நடாங்க.
அப்போ இது பக்கத்து வீட்டு காணிக்காங்கடா தானே.
ம்.
நாங்கள் மதிலு கால் எடுத்து குடும்பம். அது எங்கண்ட சைடு வந்து எங்களை தானே சொந்தம் என்ன இல்லை, அது அப்படி தானே.
அதை பற்றி எனக்கு தெரியாது. உங்க அதுவும் பெரிய பெரிய சின்ன புள்ளையா?
இங்கே அதுவும் குழந்தை. இங்கே இவா வரும். இவ வந்து குருணியாம் குளிச்சு வாக்குற இல்லையாம மூன்று பேரையும் இப்படி காலுக்கு அமர்த்தி பிடிச்சி விடிய காலம் கொண்டு விட்டா குளிச்சு வாக்குறது.
ஆ,
இவ தான் கூட வாக்குறது.
பாசம் போல இருக்கு.
ம்.
அது ஒவ்வொரு மிருகங்களுக்கும் அப்படி ஒரு குணம் இருக்கும் தானே. முந்தி பச்சையும் அப்படித்தானே, எல்லாத்துக்கும் பால் கொடுக்கும்.
ஓ,
பாவம் அது. அதுவும் அங்கண்ட ஒரு மாட்டுக்கண்டு, அதுவும் தாய் இல்லாம தான் வளர்ந்தது. எல்லா மிருகங்கள் எல்லா மாட்டுக்கண்டுகளுக்குமே பால் கொடுக்கும்.
அதுவும் தாய் இல்லாம என்ன இன்னொரு மாட்டுல தான் பால் எடுத்து வளர்த்தது.
ம்
அவன் தாய் வந்து அந்த நஞ்சு கொடியை நக்கிட்ட இரவு கூட்டு நாடு நாங்கள் கவனிக்கல.
ம் ம்.
இதுதான் வந்து சின்ன குருணி. அப்படியே குருணின்ற முழு குணமும் இந்த குட்டிட்டு தான் கிடக்கு. இங்க இவ கொம்பும் வந்துட்டு பாருங்க.
குளப்படி
குளப்படை நித்திரை முழு நேரம் நித்திரை. நித்திரைக்கு பேர் போனால் கொம்பை காட்டு. இங்க கொம்பும் வந்து
ஒரு உலகம் தெரியும். ஆமா,
கொஞ்சம் இம்பளவு
ராக்கி கூட விளையாடட்டும்.
விளையாடுங்க.
இவ மாட்டுக்கண்டு புள்ள சாமி அக்கா வந்தா வெளியே தானே வேற.
ஓ, சுத்தி வட்டம் சுத்தி ஓடுறோம்.
ம். எங்களோட தானே வர்றது குறைவு.
இல்லை, நானண்டே பயந்தோட்டம் தெரியுமா?
ம்
நான் வந்து சும்மா விடாங்க துப்புராக்கிட்டாங்க அந்த மூளைக்கு அந்த கோழி கூடு மாதிரி போட்டோம் தெரியாதானே.
ம்.
அது மரங்க முளைச்சிருக்கு.
அது தெரியாது.
அதுக்கு இந்த குளியல் அள்ளி கொண்ட போடுற பசலை தான் நின்றுட்டு. அப்ப நான் மண்டில தள்ளி கொண்டு போவேன். மாட்டுக்கொண்டு என்ன சுத்தி காய்ச்சி நான் உரைச்சி போகணும், இன்னும் அடிக்க போதும்னு சொல்லி அப்படி ஆட்ட சின்ன விளையாட்டு தான் நான் இருக்கேன்.
ம். என்ன விளையாடி வைக்கலான்னு பார்த்தா அப்படியே நிற்கிறீங்க.
நான் வெள்ளனை கொண்டு வந்து நல்லா விளையாடிட்டு வர்றது.
ஆ, அப்போ களைச்சிட்டுதுங்க.
இப்பவே வீட்டை நித்திர விடுற நேரம் சாப்பாட்டை கொடுத்துட்டு நித்திரையாக்கி விட வேண்டிய
ஆ. ஆ, மாட்டுக்கண்டு உங்களை சுற்றி தான் வருது.
புல்ல கொண்டு வாகுது என்னண்டு
அதுக்கு ஒரு கழுத்தில் ஒரு கயிறு ஒன்று கட்டி விடணும்.
இந்த எல்லாத்தையும் கட்டுறது இப்போ இது கட்டாமையே கொண்டு வந்துடுறேன்.
ம். அது.
சரி போவோம், இப்போ போய் சாப்பாட்டை தீர்த்தி வீடியோ முடிப்போம்.
ம்.
சரி, ஓகே. எங்களோட அக்காண்டையும் அம்மாண்டையும் ஆடு மாடு வளர்ப்பு பார்த்துருப்பீங்கள். இந்த ஆடு வளர்ப்பு வந்து நாங்கள் காலாகாலமாக உங்களோட பகிர்ந்து கொண்டு வந்த ஒரு விடயம்தான். நாங்கள் எப்படியெல்லாம் ஆடு வளர்க்குறோம்னு சொல்லி ஒரு ஆட்டு பால் எடுத்து குடித்து ஒரு வீடியோ போட்டு நாங்கள் அப்படி வந்து நாங்கள் நிறைய காலமாக ஆடு வளர்த்து கொண்டிருக்கிறோம். அம்மா கூடுதலாக மாடு வளர்த்து தான் எங்களை படிப்பிச்சென்று சொல்லணும். என்ன அப்பான்ற ஒரு தொழிலோட சேர்த்து அம்மா மாடு வளர்த்து தான்.
ம்.
முந்தியெல்லாம் அந்த நொங்கெல்லாம் வெட்டி கொண்டு வந்து சீவி வச்சு அப்படித்தான் வந்து அப்பா அம்மாவும் சேர்ந்து அந்த மாடு வளர்ப்பெல்லாம் செய்த வினம். அதுக்கு பிறகு வந்து இப்போ மாடெல்லாம் விற்றுட்டு ஆடு வளர்ப்பு வீட்டோட அம்மாவும் அக்காக்களும் சேர்ந்து அதை ஒரு இதாக செய்து வரையினும். அது வருமானத்தை தாண்டி அது ஒரு பிடிச்ச தொழிலாக போட்டுதுன்னு அது ஒரு எங்கண்ட ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் சொல்லுங்க அப்போ.
அது என்ன இல்லாட்டி நாங்கள் இல்லையண்ட கணக்கு போயிட்டேனே.
அதுதான் நான் எல்லாத்தையுமே விற்றுட்டு ஒரு ஒரு ஊமல் கொட்டை கண்டும் அடுத்து வந்து எங்கள்ட குருணி அவன் குட்டிகளையும் வந்து வச்சிருக்கு.
ஓ.
எல்லா மாடுமே வித்தாச்சு. ஆனால் அம்மாவுக்கு வந்து சரியான கவலையாக போட்டதுன்னு பிறகு இந்த மாட்டு கண்டு தேடி வேண்டினோம் நிறைய இடங்கள்ல விசாரிச்சு ஒரு ஏண்டா பெரிய மாடு வளர்க்க மாட்டான்.
ம். பெரிய மாடு வளர்க்குறேன்டா செலவு கூட வேணும்.
ம்.
இது வந்து பின்னேரம் தான் கொண்ட மேய்க்க கொண்டு வர்றது.
அதுதான். ம்.
மேய்க்க கொண்டு போயிட்டு கொண்டாந்து விட்டா சரி. அவங்க பெருசாக சாப்பாடு பசியும் இல்லை, நான் குறைவு.
ஓ.
பின்னேற மேய்ச்சல் வடிவாக போட்டால் சரி.
ம்.
காலமாக சும்மா மத்தியானம் குருணிக்கு சாப்பாடு வைக்க கொஞ்சம் வைக்கிறோம் நாங்கள்.
ஆளை பார்த்தீங்கன்னா நான் அப்படி எடுத்து வச்சிருக்கிறேன். ம்.
அவங்க பெருசாக சிலவண்டே இல்லை. அதால் அந்த ஊர் மாட்டை கண்ணு மாதிரி தானே
அதை விட பெரிய மாட்டு கண்டு வந்து அம்மாக்கள் வளர்க்கவும் மாட்டின்னு தானே. இப்போ இழுத்து பறிக்க கொஞ்சம் கஷ்டம்.
இழுத்து பறிக்க கொஞ்சம் கஷ்டம்.
இப்போ அப்போ எல்லாருமா சேர்ந்து இது வளர்க்கினோம். அப்போ எங்கண்ட குடும்ப வளர்ப்பு முறையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே ஆடு மாடு வளர்த்துருப்பீங்க. எங்கண்ட வீடியோ பார்த்துருப்பீங்களா, அது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முக்கியமாக. பாய், நாளைக்கு சந்திப்போம்.
சரி, பாய்.